உதகையில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இன்று புதிய உச்சமாக வெயில் அளவு பதிவாகியிருக்கிறது. 85 டிகிரி வெயில் பதிவாகியிருக்கிறது. உதகையில் முன் எப்போதும் இல்லாத அளவாக இன்றைய தினம் புதிய உச்சமாக 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. உதகையில் முன் எப்போதும் இல்லாத அளவில் புதிய உச்சமாக 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியிருக்கிறது. உதகையில் கடந்த 2 நாட்களாக 84.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவான நிலையில் இன்றைய தினம் புதிய உச்சமாக 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. உதகையில் கடந்த 2 நாட்களாக 84.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவான நிலையில் புதிய உச்சமாக இன்று 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. 11 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. உதகையில் புதிய உச்சமாக 85 டிகிரி அளவிற்கு ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியிருக்கிறது. 11 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் அதிக அளவாக இன்றைய தினம் பதிவாகியிருக்கிறது. ஏற்கனவே சென்னை மீனம்பாக்கத்தில் 103 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முழுவதுமாக வேலூர் மாவட்டத்தில் மிக அதிகபட்ச வெப்பமாக 107 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், எப்போதும் இல்லாத அளவாக இன்றைய தினம் புதிய அளவாக வெயிலின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நீங்க சொல்லலாம்.
நிச்சயமாக செம்மலர், கோடை வெயில் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்பாகவே வெயிலின் தாக்கம் என்பது அதிக அளவில் காணப்படுகிறது. கோடை வாசஸ்தலமாகவும் மலைகளின் அரசியாகவும் இருக்கக்கூடிய உதகமண்டலத்தில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இன்று 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமானது பதிவாகி புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. இதற்கு முன்பாக கடந்த 2 நாட்களாக 84.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமானது பதிவாகி இருந்தது. அந்த வெப்பம்தான் இதுவரை வரலாற்றில் இல்லாத வகையில் அதிகபட்ச வெப்பம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த சூழலில் இன்று அதைவிட அதிகரித்து 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 15 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரித்திருக்கிறது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் 109 டிகிரியும், ஈரோட்டில் 108 டிகிரி, திருப்பத்தூர் 107, வேலூர் 107 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆனது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று திருச்சியில் 106 டிகிரி, சேலம் 105, மதுரை விமான நிலையம் 105, தருமபுரி, மதுரை நகரம், திருத்தணி ஆகிய இடங்களில் 104 டிகிரியும், நாமக்கல், தஞ்சாவூரில் 104, கோவை 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. இதே போன்று சென்னையில் இந்த ஆண்டு நடப்பாண்டில் முதன்முறையாக 103 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமானது பதிவாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே சென்னையில் வெப்பம் என்பது 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தொட்ட நிலையில் ஒரு 2 நாட்களாக வெப்பம் அளவு சற்று குறைந்திருந்த சூழலில் இன்று மீண்டும் சென்னையில் வெப்பம் என்பது அதிகரித்து 103 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பாளையங்கோட்டையில் 101 டிகிரி ஃபாரன்ஹீட் என்பது பதிவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் வெப்பத்தின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. செம்மலர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.